ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்தரிக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். கத்தரிக்காய் புளிக்குழம்புக்கு ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு தேவையான அளவு. புளி குழம்புனாலே வெந்தயம் போட்டால் தான் புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதனால் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சோன்னு, மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு இந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு தான் ஆட் பண்ண போகிறேன். ஒரு பிஞ்ச் அளவு பொடி போட்டுக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி. எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டேன். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து நம்ம பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துருச்சு. எண்ணெய்லாம் நல்லா ஓரத்தில் திரிஞ்சு வந்துருச்சு. ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.